3 நாட்களுக்கு பிறகு மௌனம் கலைத்த விஜய் வீடியோ வெளியிட்டு மு.க. ஸ்டாலினுக்கு கொடுத்த அட்டாக். வணக்கம் நண்பர்களே. 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜயின் வருகையால் திமுகவுக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே விஜய் குறித்த அவதூறுகளை பரப்பி வந்த திமுக IT wing அவரது பிரச்சாரங்களில் நடைபெறும் சம்பவங்களையும் தவறான கோணத்தில் சித்தரித்து வந்தது. குறிப்பாக விஜய்க்கு கூடிய கூட்டம் திமுகவின் ஓட்டுகளை சிதறடித்து விடுமோ என்று மு.க. ஸ்டாலின் ரொம்பவே கலக்கத்தில் இருந்தார். இந்த நேரத்தில் தான் கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இந்த சம்பவத்தின் பின்னணியில் திமுகவின் செந்தில் பாலாஜி இருப்பது போன்று தமிழக வெற்றிக் கழகத்தினர் தொடர்ந்து செய்திகளை வெளியிட்டு வந்தார்கள். இதன் காரணமாகவே அதற்கு மறுப்பு தெரிவித்த வகையில் இன்று மீடியாக்களை சந்தித்து அந்த 41 பேர் உயிரிழப்பிற்கு நானோ திமுகவோ காரணமல்ல, தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல்பாடுதான் காரணம் என்று அதை திசை திருப்பும் வகையில் பேட்டி கொடுத்திருக்கிறார் செந்தில் பாலாஜி. இந்த நிலையில் இன்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயும் ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில், என்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு வலியான நிகழ்வை நான் இதுவரை சந்தித்ததில்லை. என் மனசு முழுக்க வலிக்கிறது. இந்த சுற்றுப்பயணத்தில் மக்கள் என்னை பார்க்க வருகிறார்கள். அதற்கு காரணம் அவர்கள் என் மீது வைத்துள்ள அன்பும் பாசமும் தான். அதற்கு நான் எப்போதுமே கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால்தான் அவர்களின் பாதுகாப்பில் எந்த சமரசமும் செய்யக்கூடாது என்கிற எண்ணங்களே என் மனதில் இருந்து வருகிறது. அரசியல் காரணங்களை தள்ளி வைத்துவிட்டு மக்களுக்கு பாதுகாப்பான இடங்களில் கேட்பதற்கு கவனமாக இருப்போம். என்றாலும் நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது. அப்படி ஒரு விபரீத சம்பவம் நடந்தபோது அந்த இடத்தை விட்டு நான் எப்படி வர முடியும்? ஆனால் நான் மீண்டும் அங்கே சென்றால் அது வேறு சில அசம்பாவிதங்கள், பதற்றங்களை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் நான் மீண்டும் அங்கு செல்லவில்லை. இந்த நேரத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறேன். இந்த நேரத்தில் என்ன ஆறுதல் சொன்னாலும் அந்த உயிர்களுக்கு ஈடாகாது. கூடிய சீக்கிரமே உயிரை பறிகொடுத்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களை நேரில் சந்திக்கிறேன். இந்த நேரத்தில் எங்களது வலிகளை புரிந்து கொண்டு எங்களுக்கு ஆறுதல் கூறியவர்களுக்கு நன்றி என்று கூறியிருக்கும் நடிகர் விஜய், இதுவரை 5 மாவட்டங்களில் பிரச்சாரம் செய்துள்ளோம். ஆனால் கரூரில் மட்டுமே இப்படி நடந்துள்ளது என்றால் இதன் பின்னணியில் என்ன நடந்தது என்பது மக்களுக்கு தெரியும். மக்களும் என்ன நடந்தது என்பதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கரூரைச் சேர்ந்த அந்த மக்களே உண்மையை சொல்லும் போது கடவுளே மேலிருந்து இறங்கி உண்மையை சொல்வது போல் இருந்தது. சீக்கிரமே இதன் பின்னணியில் உள்ள அனைத்து உண்மைகளும் வெளிவரும். எங்களுக்கு காவல்துறை கொடுத்த இடத்தில் நின்று பேசினோம். அதை தவிர நாங்கள் வேறு எதுவும் செய்யவில்லை. என்றாலும் எங்கள் கட்சியின் நிர்வாகிகள் மீது FIR போட்டு கைது செய்கிறார்கள். சமூக வலைதளத்தில் கருத்து கூறியவர்களையும் கைது செய்கிறார்கள் என்று கூறியுள்ள நடிகர் விஜய், CM sir, உங்களுக்கு ஏதாவது பழிவாங்க வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தால் என்னை பழிவாங்குங்கள். நான் ஒன்று எனது வீட்டில் இருப்பேன், அப்படி இல்லை என்றால் அலுவலகத்தில் இருப்பேன். என்னுடைய அரசியல் பயணம் வலுவாக இருக்கும். இன்னும் தைரியத்தோடு எனது பயணத்தை நான் தொடர்வேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்று நடிகர் விஜய் அந்த வீடியோவில் பேசியுள்ளார்.
குறிப்பாக அந்த வீடியோவில் என்னை கைது செய்தாலும் அதை பற்றி நான் கவலைப்படவில்லை என்று மு.க. ஸ்டாலினுக்கு சவால் விட்டுள்ள நடிகர் விஜய், கரூர் சம்பவத்தின் பின்னணியில் செந்தில் பாலாஜி இருப்பது போன்று அங்குள்ள மக்கள் கூறி வருவதையும் இந்த வீடியோவில் மறைமுகமாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த நேரத்தில் கரூர் சம்பவத்தை உன்னிப்பாக கவனிக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha இது சம்பந்தமாக 7 பேர் கொண்ட குழுவை இறக்கி அவர்களின் அறிக்கைப்படி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட தயாராகிவிட்டார். குறிப்பாக தமிழக அரசை பொறுத்தவரை ஒரு நபர் ஆணையத்தோடு இதை முடித்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் திட்டம் போடுகிறார்கள். ஆனால் டெல்லி பாஜகவோ 41 உயிர்களை காவு வாங்கிய இந்த கொடூர சம்பவத்தின் விசாரணையை சிபிஐக்கு மாற்றுவதில் ஆளுங்கட்சிக்கு என்ன சிக்கல் வரப்போகிறது, எதற்காக அவசர அவசரமாக ஒரு நபர் விசாரணை குழுவை நியமித்தீர்கள் என்று திமுகவை நோக்கி கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இப்படி இந்த விவகாரத்தில் பாஜக, அதிமுக, தவெக 3 கட்சிகளும் சிபிஐ விசாரணை என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். அதன் காரணமாகவே ஒரு நபர் ஆணையத்தோடு இந்த விசாரணையை தமிழக அரசால் முடித்துக் கொள்ள முடியாது என்பதும் தெரிய வந்துள்ளது. காரணம், இதன் பின்னணியில் ஏகப்பட்ட சந்தேகங்கள் எழுந்து வருகின்றன. அதனால்தான் சிபிஐக்கு ஒப்படைக்கப்பட்டால் மட்டுமே சதிகார கும்பலை வெளியில் கொண்டு வர முடியும் என்று பாஜக கருதுகிறது. அந்த வகையில் இந்த விவகாரத்தில் திமுகவை பொறுத்தவரை இதன் பின்னணியில் வேறு எந்த அரசியல் கட்சிகளும் இல்லை. நடிகர் விஜய் காலதாமதமாக அந்த ஸ்பாட்டுக்கு வந்ததினால்தான் இவ்வளவு பிரச்சனை என்று அவர்கள் மீது பழியை போட்டு இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர நினைக்கிறார்கள். ஆனால் பாஜக, அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம் போன்ற கட்சிகளோ இதன் பின்னணியில் சதி உள்ளது என்கிற கோணத்தில் பார்க்கிறார்கள். அதனால்தான் சிபிஐயிடம் ஒப்படைத்து இதை தீவிரமாக விசாரிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். இதனால் தமிழ்நாட்டுக்குள் சிபிஐ கொண்டு வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய களங்கத்தை உருவாக்கி விடுவார்களோ என்று மு.க. ஸ்டாலின் கடும் பீதியில் இருப்பதாகவும் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, கரூர் சம்பவத்துக்கு பிறகு திமுகவை விட்டு விலகி நிற்கும் congress, விஜய் பக்கம் ரூட் போடுவதால் அதிர்ச்சியில் மு.க. ஸ்டாலின். தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கியுள்ள நடிகர் விஜய் ஆரம்பத்திலிருந்து congress கட்சிக்கு தூதுவிட்டு வருகிறார். அதனால் congress கட்சியை வெளியேற்றிவிட்டால் மொத்த கட்சிகளும் கூட்டணியை விட்டு வெளியேறி விடுவார்கள் என்பதால் rakhul gandhi யை கூட்டணியை விட்டு வெளியேறாத அளவுக்கு செயல்பட்டு வந்தார் ஸ்டாலின். இன்னொரு பக்கம் தமிழக congress கட்சியினர் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூடுதல் தொகுதி என்று வாக்குவாதம் செய்தபோது அவர்களிடத்தில் எந்த மோதலையும் கடைபிடிக்காமல் விட்டுக் கொடுத்து செயல்பட்டு வந்தார். அதே சமயம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதில் மட்டும் அவர்கள் விட்டுக் கொடுக்கவே இல்லை. இப்படியான நிலையில்தான் கரூரில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் நடிகர் விஜய்க்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்தது. அப்போது அவரை தொடர்பு கொண்டு rakhul gandhi ஆறுதல் கூறியிருக்கிறார். குறிப்பாக இந்த இக்கட்டான நேரத்தில் congress கட்சியும் நானும் உங்களுடன் இருக்கிறோம், கவலைப்பட வேண்டாம் என்று நடிகர் விஜய்க்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக பேசியுள்ளார். அப்போது அவரிடத்தில் இந்த சம்பவத்திற்கு திமுகவும் காவல்துறையுமே காரணம் என்பது போன்ற சில குற்றச்சாட்டுகளை பட்டியல் போட்டிருக்கிறார் விஜய். குறிப்பாக நடிகர் விஜயை பொறுத்தவரை தனது அரசியல் பிரச்சாரங்களில் திமுகவை முதன்மை எதிரியாக குறிப்பிட்டு வருவது உண்டு. ஸ்டாலின் குடும்பத்தை ஊழலில் ஊறி திளைத்த குடும்பம் என்றும் வெளிப்படையாகவே விமர்சனம் செய்தார். அதோடு வெளிநாட்டு முதலீடா, வெளிநாட்டில் முதலீடா என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இதன் காரணமாக விஜயின் பிரச்சாரம் திமுகவுக்கு பல வகைகளிலும் குடைச்சல் கொடுப்பது போல் இருந்தது.
இந்த நேரத்தில்தான் தாங்கள் வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கும் விஜயுடன் congress உறவாடுவதை மு.க. ஸ்டாலின் ரசிக்கவில்லையாம். குறிப்பாக தமிழக congress கட்சிகளிடம் இந்த விஷயத்தில் விஜய்க்கு சாதகமாக பேச வேண்டாம் என்று கூறிய போதும் அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவருடன் இன்னும் நெருக்கத்தை கடைபிடிக்கிறார்களாம். இப்படி rakhul gandhi மட்டுமின்றி congress கட்சியின் மூத்த தலைவர்களும் லோக்சபா எம்பிகளும் அவருக்கு ஆறுதல் கூறும் விதமாக தொலைபேசியில் பேசியுள்ளார்களாம். அதே சமயம் மத்திய உள்துறை அமைச்சர் amithshaவும் இந்த சம்பவத்துக்கு பிறகு விஜய்க்கு தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். அப்போது கரூர் சம்பவத்தில் என்னென்ன நடந்தது என்பதை அவரிடத்தில் அவர் விவரம் கேட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் தற்போது நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட பல பாஜக அமைச்சர்களும் கரூர் சென்று அங்குள்ள பொதுமக்களை சந்தித்து அறிக்கை தாக்கல் செய்து வருவதோடு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று டெல்லி congress கட்சி உறுப்பினர் கோரிக்கை வைத்து வருவதும் திமுகவுக்கு சிக்கலை உருவாக்கி வருகிறது. இப்படி இந்த விவகாரத்தில் பாஜக திமுகவுடன் congressும் இணைந்து குரல் கொடுத்து வருவது மு.க. ஸ்டாலினுக்கு புதிய கலவரத்தை உருவாக்கிவிட்டுள்ளது.
RSS நூற்றாண்டு விழாவில் பிரதமர் modi வெளியிட்ட அஞ்சல் தலை நாணயம். RSS என்று அழைக்கப்படும் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவாக் சங்கம் 1925ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. இந்த அமைப்பானது கலாச்சார விழிப்புணர்வு, ஒழுக்க சேவை, சமூக பொறுப்புணர்வு ஆகியவற்றை இலக்காக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் RSS அமைப்பின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டம் இன்று முதல் டெல்லியில் தொடங்கியிருக்கிறது. இன்று காலை 11:30 மணிக்கு இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் modi கலந்து கொண்டார். அப்போது அவர் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட சிறப்பு அஞ்சல் தலை மற்றும் நினைவு நாணயங்களை வெளியிட்டார். இதையடுத்து பிரதமர் modi பேசும்போது, RSS அமைப்பு 100 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டது. இந்த நூறாண்டு கால பயணம் முன்னோடி இல்லாதது. இந்த அமைப்பு நாட்டுக்கு பல வழிகளிலும் சேவை செய்திருக்கிறது. RSS என்பது தீமையை எதிர்த்து உண்மையை நிலைநாட்டிய இயக்கம். நானும் இந்த அமைப்பை வேராக கொண்டவன்தான். இந்த RSS அமைப்பில் நம்முடைய இளைஞர்கள் இணைந்து சமூகத்துக்கு சேவையாற்ற வேண்டும் என்பதே என்னுடைய எண்ணம் என்றும் பிரதமர் modi ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்.